Yellow bench Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அக்ஷயா திருஞான சம்பந்தம். இந்த வீடியோ எதை பத்தி இருக்க போது, யாரை பத்தி பேச போறோம் அப்படின்னா, இவருடைய பேரை சொன்னாலே பிடிக்காது அப்படின்னு சொல்லாதவங்களே தமிழ்நாட்டுல யாருமே இருக்க மாட்டாங்க. இவருடைய பாடல்களுக்கா இருக்கட்டும், இல்ல இவருக்கா இருக்கட்டும், தனிப்பட்ட ஃபேன்ஸே இருப்பாங்க. இவரை மியூசிக் டைரக்டர்னு சொல்றதை விட தக் லைஃப் கிங்குன்னே சொல்லலாம். ஏன்னா இவர் போற நிறைய இடங்கள்ல தக் லைஃப் மொமெண்டா கிரியேட் பண்ணிட்டே போவாரு. ஸோ இதில் இதை வச்சே நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. இன்னைக்கு நம்ம இசை புயல் ar rahman அவர்களுடைய பிறந்த நாள். ஸோ ar rahman அவர்களை பத்தி எல்லாருக்குமே நிறைய விஷயங்கள் தெரியும். உங்களுக்கு தெரிஞ்ச தெரியாத பல இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ar rahman அவர்கள் அப்படின்னு சொன்னோடனே ரஹ்மான்னாலே ரொமான்டிக் மெலடி ஹிஸ் தான் நம்ம மைண்ட்ல ஃபர்ஸ்ட் வந்து நிற்கும். அவரு நம்ம சென்னையை சேர்ந்தவர் தான். January six nineteen sixty seven தான் அவர் பிறக்கிறாரு. ar rahman அவர்களுடைய குடும்பமே பார்த்தீங்கன்னா ஒரு இசை குடும்பம்னே சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய அப்பா கூட மலையாளம் இண்டஸ்ட்ரியில தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. கொஞ்ச காலத்துல அவங்க அப்பா இறந்த பிறகு இவங்க அப்பா வச்சிருந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் ஆரம்பத்துல ரெண்ட்டுக்கு விட்டு தான் இவங்க ஃபேமிலியே ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ar rahman அவங்க அப்பாவோட இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வாசிக்க கத்துக்கிறாரு. அவருடைய பதினோராவது வயசுல இளையராஜா அவர்கள் கிட்ட போயிட்டு பியானோ வாசிக்கிறதுக்காக ஒரு அசிஸ்டண்டா ஜாயின் பண்றாரு இளையராஜாவோட ட்ரூப்ல. அதுக்கப்புறம் எம்எஸ்வி கிட்ட ஒர்க் பண்றாரு. அதுக்கப்புறம் குன்னக்குடி வைத்தியநாதன் கிட்ட ஒர்க் பண்றாரு. ஃபேமஸான தபேலா ஆர்டிஸ்ட் ஜாகிர் ஹுசைன் கூட கூட ஒர்க் பண்ணியிருக்காரு. இப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமா அவரோட மியூசிக் கெரியர் வந்து ஸ்டார்ட் ஆகுது. மியூசிக் ரிலேட்டடா ஒரு டிகிரியும் முடிக்கிறாரு. முடிச்ச பிறகு நைன்டீன் நைன்டி டூல ரோஜா இந்த படம் மூலயமா மணிரத்னம் அவர்கள் ar rahman அவர்களை தமிழ் திரையுலகத்துக்கு அறிமுகப்படுத்துறாரு. தமிழ் திரையுலகம்னு சொல்ல முடியாது, அகில உலக திரையுலகத்துக்கும் அறிமுகப்படுத்துறாரு. ஸோ அப்ப நினைச்சிருக்க மாட்டாரு மணிரத்னம், இந்த சின்ன பையன் பல இந்த சின்ன பையன் தான் ஆஸ்கார் அவார்டை வாங்கிட்டு வந்து நம்ம தமிழ் சினிமாவுக்கே பெருமை சேர்க்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டாரு. ஸோ இவரு கெரியரை ஸ்டார்ட் பண்ண அந்த டைம்ல வந்து இளையராஜா அவர்கள் பயங்கரமான பீக்ல இருந்தாரு. எம்எஸ்வி அவர்களுடைய ஜேர்னி போயிட்டு இருக்கும் போதே இளையராஜா பீக் ஆனாரு. இளையராஜா பயங்கர பீக்ல இருக்கும் போது ar rahman வந்து ரோஜா படம் மூலயமா மியூசிக் டைரக்டரா இன்ட்ரோ ஆகுறாரு. ஸோ அப்ப எல்லாருமே சொன்னாங்க, சின்ன பையனா இருக்கான், இவனால இந்த கெரியர்ல சஸ்டெயின் பண்ணவே முடியாது, அதுவும் இசை ஜாம்பவான் இளையராஜா இருக்கும் போது ar rahman ஒருத்தர் எப்படி வர போறாரு அப்படி இப்படின்ற மாதிரி பலரும் பல விமர்சனங்களை ரஹ்மான் மேல வச்சாங்க. இவரு எதுக்குமே பதில் கொடுக்கல. ஜஸ்ட் ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு இவரோட எல்லா இவரோட எல்லா கோபம் இல்ல கோபம்னு சொல்ல முடியாது, எல்லா எஃபர்ட்டையுமே வந்து அவருடைய மியூசிக்ல மட்டும்தான் போட்டாரு. இவரை ஃபர்ஸ்ட் படத்துக்கு மியூசிக் பண்ணும்போது அவரோட வீட்லயே ஒரு சின்ன ரூம்ல ஸ்டுடியோ அமைச்சிருக்காரு. அப்போ எஸ்பிபி ரோஜா படத்துக்கு பாடல் பாட வரும்போது என்னப்பா வீட்டுக்குள்ள ஒரு சின்ன ரூம்ல மியூசிக் போட்டா என்ன நல்லாவா இருக்கும், அடுத்த படத்துக்கு இல்ல அடுத்தடுத்தெல்லாம் நீ வந்து தனியா ஸ்டூடியோ செட்டப் ஒன்று செட் பண்ணிடு, அதுல இசையமைச்சாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி எஸ்பிபி சொல்லிட்டு போறாரு. ரோஜா படம் ரிலீஸ் ஆனோடனே அந்த படத்துல இருக்கக்கூடிய ஆல்பமே டோட்டல் ஹிட் ஆயிடுது. யார் அந்த படத்தோடைய மியூசிக் டைரக்டர், ar rahman யாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தேடி தேடி எல்லாரும் அந்த கேசட்டை வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போதான் இந்த யூடியூப்பு, மொபைலு, இந்த மாதிரி டச் ஃபோன் உடனே உடனே பாட்டெல்லாம் நம்ம கேட்டுறோம். அப்பெல்லாம் ஒரு கேசட் ரிலீஸ் ஆகணும், அந்த கேசட் வர வரைக்கும் எல்லாருமே வெயிட் பண்றாங்க. வெயிட் பண்ணி ரிலீஸ் ஆன உடனே அந்த கேசட் எல்லாமே வித்து போயிடுது. மறுபடியும் அந்த மியூசிக் கேசட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிக்குது. அப்பதான் இந்த ரஹ்மான் யாரு அப்படின்னு தேடி பார்க்கும்போது இந்த படம் வரதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆட்ஸுக்கு ar rahman மியூசிக் பண்ணியிருக்காரு அப்படின்றது அதுக்கப்புறம் தான் தெரிய ஆரம்பிக்குது. ரோஜா சிடி வித்த பிறகு அவர் மியூசிக் போட்ட அந்த முந்நூறு ஆட்ஸ் அந்த முந்நூறு ஆட்ஸையுமே கேசட் சிடி கேசட்ஸா வெளியிடுறாங்க. அது எல்லாமே விற்க ஆரம்பிக்குது. இந்த படம் சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கும்போது எஸ்பிபி ar rahman வீட்டுக்கே வந்து ஆஹ் மன்னிச்சிருப்பா என்ன, நான் ஏதோ தெரியாம சொல்லிட்டேன், இந்த திறமை வந்து எந்த இடத்துல இருந்தாலும் அது வெற்றி பெறும் அப்படின்றதுக்கு நீ ஒரு அடையாளம், நீ வீட்லயே மியூசிக் போட்டாலும் இந்த உலகமே கேட்டு ரசிக்கிற அளவுக்கு நீ பெரிய மியூசிக் டைரக்டர் ஆவ அப்படின்ற மாதிரி எஸ்பிபி அப்பவே சொல்லிட்டு போயிருக்காரு. அதன் பிறகு பல படங்களுக்கு ar rahman அவர்கள் தொடர்ந்து இசையமைச்சிட்டே வராரு. ஸோ இவர் வந்து எப்போ அருணாச்சல சேகர் திலீப் குமார் ரஹ்மானா மாறினாரு அப்படின்ற கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த கதை உங்களுக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இவரோட ஒரிஜினல் நேம் வந்து திலீப் குமார். அதன் பிறகுதான் ar rahman அப்படின்ற மாதிரி மாத்திக்கிறாங்க. இதை ஒரு மாதிரி சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கும்போது இவருடைய அக்கா பையன் ஜி வி பிரகாஷ் அவரை கூட இவர் தான் இன்ட்ரோ பண்ணியிருப்பாரு. சிக்கு புக்கு ரயிலு அந்த பாடல் மூலயமா ஜி வி பிரகாஷ் அவர்களையும் இவங்க தான் தமிழ் சினிமாவுக்கே கொண்டு வந்திருப்பார் ரஹ்மான். அதுக்கப்புறம் பல சக்சஸ்ஃபுல்லான பாடல்கள், தொடர படம் எல்லாம் ஹிட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது ரஹ்மான் அவர்களுக்கு மட்டும்தான். இவர் தமிழ் சினிமால மட்டும் இல்லாம சவுத் இந்தியன் சினிமா மட்டும் இல்லாம பாலிவுட்கும் போறாரு, பாலிவுட்ல இருந்து ஹாலிவுட்க்கும் கூட போறாரு. ar rahman அவர்கள் வந்து பல சிங்கர்ஸை தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா உன்னி கிருஷ்ணனா இருக்கட்டும், சக்தி ஸ்ரீ கோபாலா இருக்கட்டும், சின்மயா இருக்கட்டும், ஹரிணியா இருக்கட்டும், சித் ஸ்ரீராமா இருக்கட்டும், கார்த்திகா இருக்கட்டும், இப்படி பல பேரை வந்து தமிழ் சினிமாக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணதே ரஹ்மான் அவர்கள் தான் சொல்லணும். இவர் பல கலைஞர்களுக்கு வாழ்க்கையும் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லணும். ஆரம்ப காலத்துல ரஹ்மான் அவர்கள் பயங்கரமா ட்ரை பண்றாரு, எதுவுமே கரெக்டா கிளிக் ஆகல. ஸோ அந்த டைம்ல இவருக்கு இருபத்தி அஞ்சு வயசு இருக்கும் போது ஏதாவது ஒரு படம் நம்ம மியூசிக் பண்ணிட்டா போதும், நம்மளோட நம்ம அலைஞ்சதுக்கான ஒரு பலன் கிடைச்சிடும், அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையை முடிச்சுக்கலாம், அதாவது சூசைட் பண்ணிக்கலான்ற அளவுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ல இருந்திருக்காரு. ரோஜா ரிலீஸ் ஆகி ஹிட் ஆகுது, அதுக்கப்புறம் பல படங்கள் நடக்குது. பல படங்கள் கிடைக்கும் போதுதான் இவருடைய மைண்ட் செட்டே மாறுது. அதுக்கப்புறமும் கூட ஒரு ஒரு கட்டத்துல ஓகே நம்ம இந்த ஃபீல்டை குவிட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்றாரு. ஸோ அந்த டைம்ல தான் எந்திரன் படம் ஷூட்டிங் பார்க்க போறாரு. அப்போ ரஜினிகாந்த் அவர்கள் அவருடைய வயசை பெரும்படுத்தாம பயங்கரமா நடிக்கிறாரு. இந்த வயசுல ரஜினிகாந்த் அவர்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு நடிக்கிறாங்க. நம்ம மியூசிக் தானே ஒரு ரூம்ல உட்காந்து பண்ண போறோம், நம்ம ஏன் இந்த துறையை விடணும், நம்மளும் எவ்வளவு நாள் நம்மளால முடியுமோ அந்த அளவுக்கான எஃபர்ட்டை நம்ம போடணும், அந்த அளவுக்கு கஷ்டப்படணும் அப்படின்ற மைண்ட் செட்டு எந்திரன் ஷூட் பார்க்கும்போது ar rahman அவர்களுக்கு மாறுது. இவரு தக் மூமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பல தக் மூமெண்ட் கொடுத்துருப்பாரு. ஸோ அதுல எக்ஸாம்பிளுக்கு சில விஷயங்கள் நான் சொல்றேன். ஆஸ்கார் அவார்டு வாங்க போவாரு. போகும்போது ar rahman கிட்ட பேச சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்ற மாதிரி ஆஸ்கார் அவார்டு வாங்குற அந்த இடத்துல தமிழை பேசியிருப்பாரு. ஏன்னா இவருக்கு தமிழ் மேல, தமிழ் சினிமான்றதை விட தமிழ் மொழி மேல பற்று அதிகம்னே சொல்லலாம். ஐபிசி தொலைக்காட்சியில இவர்கிட்ட இன்டர்வியூ எடுத்திருப்பாங்க. ஆஸ்கார் அவார்ட்ல போயிட்டு நீ எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்ற மாதிரி நீங்க அங்க போயிட்டு சொல்றீங்களே, அது எல்லாருக்கும் புரியுமா அப்படின்ற மாதிரி அவங்க கே ஒரு ஹோஸ்ட் கேட்பாரு. அதுக்கு ar rahman வந்து நான் இப்ப லண்டனுக்கு போறேன், அங்க போய் படிக்கிறேன், அங்க போய் இருக்கிறேன் அப்படின்னாலுமே எனக்கு அம்மா அம்மா தான், அம்மா அத்தையா மாறிட மாட்டாங்க, அதே மாதிரிதான் எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்ற மாதிரி அங்கேயும் ஒரு தக் மொமெண்ட் கொடுத்திருப்பாரு. நார்த்ல நடந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு ar rahman போயிருப்பாரு. ஸோ அப்போ வந்து சல்மான் கான் வந்து இவர் வந்து ஏஆர் ரஹ்மானை பார்த்து இவர் கொஞ்சம் சுமாரான மியூசிக் டைரக்டர் தான், இவருக்கு எப்படி ஆஸ்கார் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி கலாய்ச்சிருப்பாரு. ரஹ் நம்ம ரஹ்மான் சார் கிட்டயும் கரெக்டு தானே அப்படின்னு கேட்கும்போது அவரும் சிரிச்சுக்கிட்டே ஆ அப்படின்ற மாதிரி மண்டையை மட்டும் ஆட்டுவாரு. அதுக்கப்புறம் சல்மான் கான் போன பிறகு நீங்க ஏன் சல்மான் கான் படத்துக்கு இன்னும் மியூசிக் பண்ணல, எப்போ பண்ணுவீங்க அப்படின்னு கேட்க ப்ரெஸ் மீட்ல கேட்கும் போது அவர் எனக்கு பிடிக்கிற மாதிரி எப்போ படம் நடிக்கிறாரோ அப்போதான் அவர் படத்துக்கு நான் மியூசிக் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அங்க ஒரு தக் மொமெண்ட் கொடுத்திருப்பாரு. இன்னொரு இடம் சிங்கப்பூர்ல நடந்த ஃபிலிம்ஃபேர் அவார்டுக்கு எல்லா சவுத் இந்தியன் ஆர்டிஸ்டா இருக்கட்டும், நார்த் இந்தியன் ஆர்டிஸ்டா இருக்கட்டும் எல்லாருமே போயிருப்பாங்க. அந்த இடத்துல எல்லாருமே ஹிந்தியில தான் பேசிட்டு இருப்பாங்க. ஹோஸ்ட் பண்றவங்களா இருக்கட்டும் எல்லாருமே ஹிந்தியில தான் பேசிட்டு இருந்திருப்பாங்க. இவரை வந்து பெஸ்ட் ஹீரோ ஹீரோக்கான அவார்ட் கொடுக்கறதுக்காக ar rahman அவர்களை ஸ்டேஜுக்கு கூப்பிடுவாங்க. அங்க வந்து ஒரு தக் கொடுத்திருப்பாரு. இந்த ஆண்டிற்கான சிறந்த கதாநாயகன் சொல்லிட்டு தமிழ்ல சொல்லியிருப்பாரு. ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா அங்கிருந்து யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அது ஒரு பயங்கரமான தக் மூமெண்ட்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ரஹ்மான் அவர்களுடைய தக் மூமெண்ட்டே ரொம்ப நிறைய இருக்கு. இவர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஆஸ்கார் அவார்டு, தமிழ் சினிமாலேயே ஆஸ்கார் அவார்டு வாங்கின ஒரு பெருமை, ஒரு சிறப்பு அப்படின்னா அது ரஹ்மான் அவர்களை மட்டும்தான் சேரும். ரெண்டு ஆஸ்கார் அவார்டு வாங்கியிருக்காரு. மியூசிக்லேயே பெருமையான உயரிய விருதான ரெண்டு கிராமி அவார்டு வாங்கியிருக்காரு. இருக்கிறதுலே அதிகபட்ச பிலிம்ஃபேர் அவார்டு வாங்கின ஒரே ஆர்டிஸ்ட், ஒரே ஆளு அப்படின்னா அது ரஹ்மான் அவர்கள் தான் சொல்லணும். முப்பத்தி ரெண்டு பிலிம்ஃபேர் அவார்டு வாங்கியிருக்காரு, ஆறு நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு, ஒரு பாஃப்டா அவார்டு வாங்கியிருக்காரு, ஒரு கோல்டன் குளோப் அவார்டு வாங்கியிருக்காரு. ஸோ எப்படி நம்மளோட மெமரிஸ் முழுக்க ரஹ்மான் அவர்கள் நிறைஞ்சிருக்காருன்னு சொல்லலாம். நைன்டிஸ்ல ஆரம்பிச்சு இப்போ வரைக்குமே இந்த மியூசிக் இண்டஸ்ட்ரியவே ரோல் பண்ணிட்டு இருக்கிறது ரஹ்மான் சார் அவர்கள் தான். இப்போ சமீபத்துல கூட அவருக்கும் அவர் மனைவிக்கும் கருத்து வேறுபாடு, அதனால நாங்க செப்பரேட் ஆறோம், டிவோர்ஸ் ஆறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி கூட வந்துட்டு இருந்துச்சு. இது ரஹ்மான் அவர்களுடைய ரசிகர்களுக்கு ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். ஸோ தனிப்பட்ட முடிவு, அவங்க என்ன முடிவு பண்றாங்களோ அதுக்குள்ள நம்ம தலையிட முடியாது அப்படின்றதும் ஒரு பக்கம் இருக்கு. ஸோ ரஹ்மான் அவர்கள் வந்து இத்தோட நிறுத்திடாம இன்னும் பல வருடங்களுக்கு இந்த தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை ரூல் பண்ணணும் அப்படின்றது தான் அவருடைய ரசிகர்களான எங்களுடைய ஒரு மாபெரும் வேண்டுகோளாவே இருக்கு. So happy birthday Rahman sir, thank you.